அவன் மண்டைக்குள்ள இறங்கி உன் வீடு கொண்டு வந்து சேர்த்தா போதுமாயா? கால் வந்துட்டு வா.
அது தொழில்.
முதல்ல அவனை வீட்டுக்கு கொண்டு வருவான், அதுக்கு பிறகு தொழிலை பத்தி பேசுவான். மாடு பிடிக்கிறதுக்கு முன்னாடி பாறை பங்கு வச்ச கதையா இருக்குது. மாடே பிடிக்கல. என் மச்சான் வீட்டுக்கு ஒரு லிட்டரு, எங்க அக்கா வீட்டுக்கு ஒரு லிட்டரு, எங்க ஒப்பை வீட்டுக்கு ஒரு லிட்டரு பிடிக்கலாமா? மாடை பிடிச்சிட்டு வா, பால் இருக்கான்னு போல பார்ப்போம், அதுக்கு பிறகு பேசுவோம் ஐயா.
சரி சார்.
இந்தா ஜெய் தர உன் மகன் வீடு வந்து சேருவான்.
சரி.
அடக்கு அடக்கு என்று அடக்குவோமடா. மதியம் என்னைய பார்த்துப்பா போ. அதே மாதிரி பிள்ளைகள் வாழ்க்கையை பற்றியும் உடல்நிலை பற்றியும் கேட்க வந்தவர்கள் யாருப்பா? யாருக்கு உடல்நிலை சரியில்லை அண்ணாச்சி?
பையன்
என்ன செய்து?
இது
கால் வந்துட்டுவாங்க. கண்ணை மூடி உட்காருங்க. உங்க இலையில கருப்பசாமி தெரியுதாரா? அங்க இருக்கா? சரி, அதை தாண்டி போனா நிறைய குளம் மாதிரி தெரியுதா? எங்க இருக்கு குளமா? தண்ணீர் கிடக்கிற இடம் இருக்க?
அப்படி ஒன்றும் இல்லை, காளியம்மன் கோயில்
தண்ணீர் கிடக்கிற இடம் ஓடை இருக்கா?
ஆ இருக்கு.
கண்ணை முடிக்காங்க. இன்னும் கொஞ்சம் வீட்டுக்குள்ள வரேன், யார் இருக்கா நான் பார்க்க. ஓஹோ, அப்படியா? வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு தெய்வமா வருது, முன்னோர்களில் ஒன்று. உன் பிள்ளையினுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதப்பா. அதனால தூங்காத குறையும், மனதை ஒரு ஸ்டெடியா வச்சுக்கிட முடியாத ஒரு தவிப்பும் இருந்துகிட்டு வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு குழப்பமான நிலைகள் அது இருந்துகிட்டு இருக்கு. அந்த மனநிலைகளை சீர்படுத்தி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வச்சா ஹை வரலாம். இந்தா மூன்று முறை என்னை வந்து பார். பௌர்ணமிக்கு முதல் நாள் வந்து சேரு. கர்மசாமிக்கு பொள்ளாச்சி கணவன் மனைவி. ஆதாரம் ஆதாரம் இந்த அவனியில் உன்னை அன்றி துணை ஏது முருகா. என்னப்பா வேணும்?
பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் அமையணும், சந்தோஷமா பார்த்துக்கணும். பொருத்தமா.
கண்ணை மூடுங்கப்பா.
சரி, இரணியா சிகிச்சை உங்க குடும்பத்தில் பெற்றோர் யார்? குடல் சம்பந்தமாக முன்னோர்கள்ல குடல் சம்பந்தமா பாதிக்கப்பட்டது யார்?
அப்பா பாய்.
கால் வந்துட்டு வாங்க. யார் அந்த ராஜா? ம், வா ராஜா வா. ஜாதக அமைப்பை நான் பார்த்தேன். ஒரே ராசி மண்டலத்தில் நாலு கிரகங்கள் இருக்கு. பொருத்தமானதாக ஜாதகங்கள் வந்தாலும் அது நடைமுறைக்கு வராத குறைகள் இருக்கு. உறவினர்களுக்குள்ளே பெண் கேட்கறதுக்கு இரண்டு குடும்பங்கள் தயாராக இருக்கு. கொடுக்கலாமா?
தெரியும் அப்படின்னு
வரப்போகுது.
எனக்கு தெரிஞ்சில்ல.
எட்டிய சொந்தத்துல இருக்குன்னு உத்தரவுல இருக்குப்பா. ஒண்ணு. ஆனா இந்த ஆண்டுல அந்த கல்யாண சம்பவம் வெற்றிகரமாக நடந்துரும். அதுக்குரிய தடைகள் என்ன ஏன் என்பதை நான் பார்க்கணும். ஜென்ம பாவத்தின் விதிப்படி திருமண தடை நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீக்கி வெற்றியாக்கி தாரேன். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும். அந்த பிள்ளைக்கு பேர் சீதா லட்சுமின்னு பேர் வைக்கணும். கால் வரலாம். ஆதியே அந்த பேருள் பெரும் ஜோதி வரலாம். களத்திர தோஷம், பாவ தோஷம், இதனுடைய அடிப்படையில தான் இந்த கல்யாணம் தடையாக்கப்பட்டிருக்கு. மனநிலைகளும் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிப்பதில் மனக்குழப்பங்கள் தோன்றும். அந்த குழப்பங்கள் இல்லாமல் ஒருநிலைப்பட்ட மனதோடு தெளிவு பண்ணி திருத்தி கொண்டு வந்து வெற்றிகரமாக திருமணத்தை நடத்தி தரேன். அமாவாசைக்கு வந்து என்னை பார்க்கவும் வெற்றி உண்டு.
கொஞ்சம் அமைதியாக பக்தர்கள்.
கடன்களால் பாதிக்கப்பட்டது யார்? பொள்ளாச்சி. அடுத்த பைசில் தாராபுரம்.
தாராபுரம் தாராபுரம்.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. முத்து மாரியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு? ரெண்டே கால் ஆண்டுகளாக கடன்களும் மனவேதனையும் அடைந்து தொழில் சம்பந்தமாக இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற உணர்வுகள் தோன்றி வேதனைப்பட்டுக் கொண்டு இருக்கிறாய். கால் வா.
உன் கடனை தீர்த்து தரேன்டா மகனே. இந்தா மூன்று முறை என்னைய பார்க்கவா, இன்னிலிருந்து பணம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் தோன்றும். போ. தாராபுரம் என் பிள்ளைய என் பக்கத்துல தெளிவு பண்ணி கொடுப்பான்னு கேட்டு வந்தவங்க. என்ன பிள்ளைப்பா அது?
பொம்பளை பொம்பளை
பொட்டச்சி. எங்க இருக்கா இப்போ? கால் வந்துட்டு வா. என்ன இப்போ உங்க வீட்டுக்கு வரமாட்டேக்காளா? நல்ல காலில் விழல. யாருன்னு கேட்கணுமா? கேட்டுருவோம். வரலாம். இல்லாமல் கிடக்கிறது.
தண்ணி இருக்கு,
இப்பதான் இருக்கா?
நிறைய இருக்கு.
தண்ணீர் இல்லாமல் ஒரு கிணறு பாழடைந்து இருக்குன்னு கணக்குல வருது. தென்பால் சென்று பார்த்தார்.
அதெல்லாம் மூடிட்டேன்.
மூடிட்டாங்களா? அந்த இடத்திலே ஒரு ஆவியும் ஆத்மாவும் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். இது உங்க எல்லையிலே உலாவுகிற தீய சக்திகள். ஒரு காலத்தில் என்ன கருத்தாமி கேட்டு பார்க்கவா? ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் குடும்பத்தில் சாமி ஆடியது யாரு?
எங்க அப்பா அடிட்டு இருக்காரு.
இப்ப எங்கே இருக்கிறாரு? இப்ப சாமி வருதா அவருக்கு?
அதிகமாக
காலில் வந்துட்டு வா. உங்க அப்பா வீட்டுக்கு போனா என் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க உங்க பிள்ளைய.
சரி சரி
நிறுத்தி வைக்கிறதுக்கு காரணம் யார்? அங்கே ஒரு பெண்மணியே காரணம்.
சரி.
அந்த மனநிலைகளை மாற்றி உங்க குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தந்தா போதும்ல?
பிள்ளை எங்கிட்ட வந்தா
பிள்ளை கொண்டாந்து சேர்க்கணும்.
அங்க வாழ வேண்டாம்ங்கிறியா? மாதிரிடா வாழ வேண்டாமா? அங்க
நாங்களும் அங்கே போகிறதுக்கு இல்லைங்க. பிள்ளை கொண்டாந்து சேர்த்து சரிங்க.
வாழணுமா வேண்டாமா?
வாழணும்.
வாழணும். உன் பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்துட்டா எப்படி அங்க வாழ முடியும்? பேசுமா, நீ சொல்லுடா.
வேண்டாம், கூட்டிட்டு வந்து சொல்றேன் சார்.
அப்ப அங்க வாழ வேண்டாம்ங்கிற.
அங்கே நல்லா இருந்தா இருக்கட்டுங்க.
கால் வந்துட்டு வா. அலைப்பாயும் மனதோடு கேட்டு வந்தீர்களே, உறுதி வேண்டாம் உள்ளத்துல. உட்காந்து வாங்க, டைம் சரியில்லை, வா.
எழுபத்தி ரெண்டு நாட்கள் கழிந்த பிறகு அந்த வாழ்க்கையில இனிமை பெருகும், பிரிவற்ற நிலை இருக்கும், ஒற்றுமையான குடும்பமாக மலர்ச்சி அடையும். வாங்க, வெற்றியாக்கி தரேன். என்னைய கும்பிட்டு காப்பா, ஜெயிச்சு வந்துருவேன். போ கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போ. என் மகன் என் கூட வந்து இருக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க நீங்க தாராபுரமா? இளமை என்னும் பூங்காற்று வரலாம்ப்பா. உன் பையனை போய் கேட்டேன், அன்னைக்கே வேண்டாம்னு ஒப்பங்கிட்ட அனுப்பிட்டியே, இப்ப என்னத்துக்கு என்னைய கூப்பிடுதே நீ? உனக்கு உண்மையிலே என்னைய பெத்த பாசம் தான் என்கிட்ட நீ என்னைய வளர்த்திருக்கணும், என் கூடவே இருந்திருக்கணும்ல.
கேட்குது.
என்ன காரணத்துக்காக கொண்டு விட்ட? அதனால என் பாசம் பூரா கிழமை மேல கிழவி மேலதான், நீ எனக்கு வேண்டாம். என்ன பண்றது? கால் வந்துட்டு வாங்க. பெற்ற மகனை விற்ற அன்னைன்னு ஒரு படம் உண்டு தெரியுமா? அதுலயும் பட்டுக்கோட்டையார் ஒரு பாட்டு வச்சிருக்காரு. நம்ம பாசத்தின் பொருட்டு நம்ம பெரியவங்க கிட்ட நம்ம பிள்ளை வளரட்டும்னு நம்ம நினைச்சது ஒண்ணு, அவன் சிந்திச்சுக்கிட்டது ஒண்ணு. இளமறி குளம் அறியாது, இளமறி குலை அறியாதுன்னு சொல்லுவாங்க சிலர். அது புரியாதவங்க சொல்றது. ஏன்னா நஞ்சிலையும் நாலு வாய் விற்கும் ஆடு, அதனால அதுக்கு குலை தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த குலை வேணாலும் கடிக்கும். ஆனா உண்மையான பழமொழி என்ன? இளமறி குளம் அறியாது. எப்படி? குளத்துல தண்ணி நிறைய கிடக்கும், அதுல பாசி படர்ந்து போய் பச்சை இலைகளும் தாமரை இலைகளும் அல்லி இலைகளும் சோர்ந்து தண்ணியை தெரியாம மூடி இருக்கும். அதுல இருக்கக்கூடிய ஒரு இலையை கடிக்கிறதுக்கு பழக்கம்னு தலையை நீட்டும் புள்ள விழுந்து போடும். அதுக்கு இலை தான் தெரிஞ்சுது, குளம் தெரிஞ்சுதா தெரியல. அதனாலதான் இளம் மறி குளம் அறியாது. அத மாதிரி சின்ன வயசுலேயே இது நல்லதுக்கா கெட்டதுக்காங்கிற விவரம் தெரியாம அவனுடைய ஆழ்மனசுல பெற்றோர்கள் மேல ஒரு வெறுப்பும் வேதனையும் வந்துருச்சு. அவன் ஆழ்மனதுல பதிஞ்சிடுது. பதிய வைத்தது ஆண்டவன் இல்லை மகனே, நீ தான்.
டிராக்டர் ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன். உங்கள் அப்பா வாங்கி தாத்தா வாங்கி கொடுத்தாரு.
அவன் உள்மனதை இப்ப திருப்பி நான் கொண்டு வரணும். உங்க குழு ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வாழ வச்சிருவோம். இந்த அப்படி ஜெயிச்சு காட்டுறேன். இந்தாப்பா மூன்று முறை என்னைய பாரு, நல்லா இருக்கும்.
விவசாயத்தில் என்ன பண்ணாலும் நஷ்டமே.
அடுத்த உத்தரவுல விவசாயத்தை அடிச்சு தரேன், ஜம்முன்னு இருக்கும். சரி,
என்ன பண்ணாலும் நஷ்டமே.
பப்பாளி போட வேண்டியதானே?
நஷ்டமே.
சரி, ஓகே. கர்மசாமிக்கு இல்லற வாழ்க்கையில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குன்னு காட்டுவது யாருப்பா? பைசில் முடிஞ்சது. அடுத்த பைசில் திருப்பூர். உங்களை கூப்பிடுறேன், அடுத்த கூப்பிடுறேன், அடுத்து கூப்பிடுறேன்.
திருப்பூர் திருப்பூர் திருப்பூர்.
எந்த ஊர் உங்களுக்கு? திருப்பூர். திருப்பூருக்கும் நிக்கிய, குண்டடத்துக்கும் நிக்கிய. திருப்பூர் யாரு நீங்க? இவர் யாரு?
என்னோட அம்மா வீடு தாராபுரம். இப்ப நான் இருக்கிறது
கால் வந்துட்டு வாங்க. என்னது ஈட்டிப்பா? அமைதி அமைதி அமைதி. எத்தனை எத்தனை குழந்தைகள்?
அமைதியாக.
அஞ்சு மாசம் இருந்து ஒரு
கண்ணை மூடுங்க. ரெண்டு கால் வந்துட்டு வாங்க. ஒரு தீபந்தான் உனக்காகத்தான் ஓயாமல் ஒலிக்கின்றது. பாசங்களும் பந்தங்களும் பிரிந்தாலும் அழியாதது. உட்காரலாம். ஜென்மபாவத்தின் அடிப்படையில் உலகத்துக்கு முகத்தை வெளியே காட்டாமலே இரு குழந்தைகளும் இறந்தன. காணாமல் இழந்த குழந்தைக்கு இத்தனை கண்ணீர் என்றால், ஒரு பிள்ளையை பெற்று இருபது வயது வரை வளர்த்து அந்த பிள்ளை இறந்து விட்டால் எத்தனை பேர் ஏங்குவார்கள் தெரியுமா? அந்த உள்ளத்தையும் நினைத்து பார்க்க வேண்டும். பிறந்திட இறந்தோம், இறந்திடத்தான் பிறந்தோம். கடந்த காலத்தையும் பிரிந்த உயிரையும் பேணி காத்தார் இந்த பூ உலகத்தில் யாருமே கிடையாது. நடந்ததை மற, நடப்பதை நின, இறைவனை கும்பிடு. கால் விட்டுவா. உங்களுடைய அம்சத்துப்படி இரண்டு தலைமுறைகளுக்கு முன்னாலும் வாரிசுகளுக்கு பல்வேறு குறைகள் ஏற்பட்டிருக்கு.
அந்த பாவத்தின் அடிப்படையில் இப்பொழுது பிறந்த குழந்தைகளும் தோன்றிய குழந்தைகளும் தலைகாட்டாமல் மறைந்தன. அதனுடைய மரபணுக்களுடைய குறைபாடுகளை பற்றி மருத்துவர்கள் சொன்ன பிறகு உங்களால் அதை தீர்மானிக்க முடியாமல் ஆகியது. உண்மையா? தீர்மானிக்க முடியவில்லை. அடுத்து பிறக்கிற குழந்தை என் சக்தியை வச்சுதான் உனக்கு பிறக்கணும். கருப்பசாமி என்று பெயர் வைத்தால் எண்பத்தி ஒன்பது வயது வரை உன் பிள்ளை இருக்கும்.
புளியரை கருப்பசாமிக்கு
கால் எழுத்துவா, வெற்றி மாலை கொடுப்பா. வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு மனம் இருக்கும், அவன் காலுக்கும் விழி இருக்கும், அது கருணையின் வழி நடக்கும்.
வழிகாட்டு
இந்த மகனே கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. தை மாதத்துக்கு பின் ஜன இது இந்த அப்பா ஆம்பளை பையன் பிறப்பான், ஆனந்தமாக பிறப்பான். தொப்புள் பக்கத்துல ஒரு மச்சம் இருக்கும். இந்த இடத்துல இந்தியா மேப் மாதிரி இருக்கும். எந்த மேப் மாதிரி இருக்கு?
India map.
இந்த வெற்றி அடைவாய் மக்களே, ஆனந்தம் அடைவாய். ஓடு கருப்பசாமிக்கு. அதே திருப்பூர் எல்லை என் தொழில் முடக்கமாக இருக்கிறது கருப்பசாமி, என்னை செம்மையாக்கி கொடுங்கள் என்று கேட்க வந்திருக்கிறார். கால் வருகவே வாப்பா, கள்ளமில்லாத மகனே, இந்த அப்படி ஆனந்தம் அடைவாய். போ, சாப்பிட்டு போங்க. அறகுறையா போயிடாங்க. உங்க வயிறு நிறையணும், உங்களுக்கு குழந்தை வயிறும் நிறையும். நல்ல காலில் விட்டு வாடா தம்பி. வரான். உன்னுடைய தொழில் நடத்துற இடத்துக்கு போய் பார்த்தேன். இரண்டே கால் ஆண்டுகளாக பண நஷ்டமும் மன வருத்தமும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இடம் மாற்றலாமா அல்லது தொழில் தன்மையவே மாற்றலாமா என்ற ஒரு சிந்தனையும் தோன்றி அது சொந்தமான ஒரு குழப்பமான நிலைகளை பெற்று சில பேர்களிடம் பணத்தையும் இழந்து ஏமாந்து மனவேதனை அடைந்து இருக்கிறீர்கள். உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். வரலாம்.
இந்த தொழிலை வளமாக்கி கடன்படாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தாரேன். குடியிருக்கிற இடத்தை மாற்றுவதற்கு வைகாசி வரை பொறுமை நன்று. இப்பொழுது இடமாற்றம் தேவையில்லை. அந்த இடமாற்றம் வந்தால் சில தளர்வுகள் நடக்கும். அதுக்குரிய காலம் இது இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வைகாசி வரை பொறுமை வேண்டும். இடமாற்றமும் கிடைக்கும், தொழிலும் முன்னேறும்.
வாடகை
தொழில் இதே இடத்துல இருக்கட்டும். வாடகை நீ வைகாசி வரை கட்டித்தான் ஆகணும். அதை நீ கா நீ அதை கஷ்டமாக நினைக்காத.
வாடகை வீட்டில் தான் இருக்கு சாமி. வேற பக்கம் மாத்துறதுக்கு வீடு.
வேண்டாம்னு சொல்லிட்டேனே.
சரி.
நல்லா இருப்பா, புண்ணியமா இருங்க. வயிறார சாப்பிட்டு போயிருந்தீங்களா? ஓகே. அதே திருப்பூர் எல்லை என்னுடைய சகோதர வாழ்வில் மனவேதனையும் துயரமும் இருக்கு கருப்பசாமின்னு கேட்டு வந்தவங்க. வாம்மா, உன் பேர் என்னம்மா? சட அட ஆசிரியை இப்படி செய்கிறாயா? கால் ஒன்று வா.